மொழியெல்லாம் தமிழெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க, இங்கிட்டெல்லாம் கிடையவே கிடையாது. பாலக்காடு ஜங்ஷன் வந்துட்டேங்க. கூட்டம் பாருங்க, கிச்சுன்னு இருக்கு. கூட்டம் செம்ம கூட்டமாக நிற்கிது பாருங்க. ஆப்போசிட் ஒரு பேசஞ்சர் நிற்கிது, ஆனால் அது ஈவினிங் எடுப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எர்ணாகுளத்தில் நின்றுச்சுங்க வண்டி, உடனே கிளம்பிருச்சு. கரெக்டாக ஒரு ரெண்டே நிமிஷம் தாங்க. ஒரு டீ கூட சாப்பிட முடியாது அந்த டைமில். வண்டி கிளம்பிருச்சு, உடனே கிளம்பிருச்சு. இல்லை நாலரைக்கு தாங்க போய் சேரும். இது வந்து பாலக்காடுலேருந்து நாலு ம நாலரைக்கு தாங்க எர்ணாகுளம் போய் சேரும் வண்டி. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாலக்காடு ஜங்ஷனுங்க நீட்னஸாக தான் வச்சுருக்காங்க, நீட்டாக தான் இருக்குது வண்டி. எந்த ட்ரெயினுக்கு இருக்காங்கன்னு தெரிலங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. நான் கூட பொங்கலுக்கு எல்லோரும் ஊருக்கு வந்திருப்பேன், கூட்டம் இல்லை தான் நினச்சேன். ஆனால் செம்ம கூட்டமாக இருக்குங்க வண்டி. வண்டி பாலக்காடு தாண்டி போயிட்டுருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குங்க. வண்டி பாலக்காடு தாண்டி போயிட்டுருக்கு. அடுத்த ஸ்டாப்பு வந்து திருச்சூருங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு திருச்சூர். சூப்பராக இருக்குங்க. மலைப்பகுதி, ஃபாரஸ்ட்டு, செம்மையாக இருக்குது ஊர். எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. திருச்சூருங்க, திருச்சூர் நெக்ஸ்ட் ஸ்டாப், இந்த ஸ்டாப் இல்லை. சூப்பராக இருங்க. ஏதோ போட்டிருக்கேன், என்னன்னு தெரிலங்க. ஆனால் சூப்பராக இருக்குது ஊர், செம்ம ஊருங்க. ஆனால் இங்கே நான் வந்து நம்ம ஊரில் என்ன வெயில் அடிக்குதோ அதே வெயில் தாங்க இங்கேயே அடிக்குது. ஆனால் கொஞ்சம் காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்குது.
செம்மையாக இருக்குங்க. நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஹாய் மக்களே, கரெக்டாங்க மூணு நாற்பதுக்கு திருச்சூர் வந்திருக்கு வண்டி. அடுத்து நினைக்கிறேன் இரு பார்த்து சொல்கிறேன். திருச்சூர் ஃபோர்ட்டுங்க. பா ரொம்ப தூரங்க. நான் இதான் திருச்சூர் தான், போய் இறங்கிக்கோ. திருச்சூர் வந்துருச்சுங்க வண்டி. டைம் வந்து மூணு நாற்பது ஆச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் டிலே வண்டி, அவ்வளோதான். கரெக்டாக திருச்சூர் வந்துருச்சுங்க. வணக்கம் மக்களே, கரெக்டாக திருச்சூர்லேருந்து வண்டி கிளம்பிருச்சு. கொஞ்சம் நேரம் தாங்க நிற்கிது வண்டி. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் நின்றுச்சுங்க வண்டி, உடனே கிளம்பிருச்சு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. திருச்சூர் ஜங்ஷனுங்க. நெக்ஸ்ட்டு பாலக்காடுங்க. ஒன் ஹவரில் போவோம். நாலே முக்காலுக்கு தாங்க இந்த வண்டி போவோம். வண்டி வண்டி வர்றதில் கிராசிங்க, ஒரு ரெண்டு மூணு கிராசிங்னால ஒரு பத்து நிமிஷம் லேட்டு வண்டி. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. செம்ம லாங்க இது. கமெண்ட் பண்ணுங்க மக்களே, எந்த ஊருக்கு போகணுன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் போய் போடுறேன் மக்களே. எல்லாம் மாலை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பாலக்காடில் வந்து மூணு பிளாட்ஃபாரம் தாங்க எல்லா பக்கமே. ஏன்னா மலைப்பகுதியில், அதனால் மூணு பிளாட்ஃபாரம் இல்லாட்டி ரெண்டு தாங்க. வண்டி கிராசிங் விட்றாங்க. ரொம்ப அப்படி சுற்றி ரொம்ப சுற்றி வருதுங்க. திருச்சூர் விட்டு வண்டி கிளம்பிருச்சுங்க. ஜங்ஷன் நல்லா நீட்டாக இருக்குங்க. கேரளா சைடு, நம்ம ஊர் சைடு நீட்டாக தான் இருக்குது. ஹாய் மக்களே, வந்துட்டேங்க. எர்ணாகுளம் வந்துட்டோம். கொஞ்சம் இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க. ஆல்பா வந்திருக்கோம். எஸ்டிஆர் சொல்லுவார்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆல்பா அலப்பிங்க, சாரி சார். அங்கே வந்துருங்க. இப்போ தாங்க வண்டி செம்ம ஸ்லோ. கேரளா பார்டர் தாண்டோடனே வண்டி ஸ்லோங்க, ஓடு தள்ளிடுச்சு. அலப்பிங்க, இங்கே இருக்கு அலப்பி வந்தாச்சுங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நெக்ஸ்ட்டு ஸ்டாப் வந்து எர்ணாகுளங்க. இப்போ அலப்பி வந்திருக்கோம். வா, கை காலெல்லாம் செம்ம வலிங்க.
கரெக்டாக மணி நாலு நாலு நாற்பதுக்குங்க அலப்பி வந்திருக்குது வண்டி. உதறது கை காலெல்லாம் சரியான வலிங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். அழுவாங்க, அழுவா ஸ்டாப் பண்ணிட்டோங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே கரெக்டாக வண்டி பாருங்கள், அலப்பா தாண்டி போயிட்டுருக்கு. கேரளாங்க, கேரளா அலப்பா தாண்டி போயிட்டுருக்கு. கேரளா வண்டி பார்டர் ஸ்டாண்ட் தாண்டின உடனே ஸ்லோ ஆயிடுச்சுங்க வண்டி, ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு, மெதுவாக தான் வருது. ரொம்ப டயர்டாயிருச்சுங்க, ரொம்பவே டயர்டாயிருச்சு. அன்ரிசர்வர் கோச்சு தாங்க, நம்ம எப்பயுமே அன்ரிசர்வர் கோச்சில் தான் போவோம். பரவாயில்லைங்க, இங்கேயும் உட்காந்து இருபது மாடிக்கு மேலே இருக்கும் போலங்க. இருபது மாடிக்கு மேலே பில்டிங்கெல்லாம் கட்டியிருப்பாங்க போல். சூப்பராக இருக்குங்க பில்டிங்கெல்லாம். மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குங்க. நான் மெட்ரோ காட்டலாம் தான் பார்த்தேன். இருங்க இருங்க, பக்கத்தில் போகட்டும், மெட்ரோ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ. ஆனால் அங்கே பாருங்கள், உண்மையாலுமே சொல்கிறேன், செம்ம நீட்னஸ் எல்லா பக்கமே. மெட்ரோ அங்கே இருக்கு பாருங்கள், மெட்ரோ பாலான மெட்ரோ ட்ரெயினை தான் காணோம். சூப்பராக இருக்குங்க ஊர், சூப்பராக இருக்குது. பட்டைக்கலப்பு அங்கங்கே ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது, ஆனால் ட்ரெ மெட்ரோவை காணுங்க. அதான் பார்த்துட்டே இருக்கேன், வந்தால் வீடியோ பிடிச்சலான்ட்டு காணோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க மக்களே, சாப்பிட்டீங்களா? எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, போட்டு விடுங்க கமெண்ட்டு. ஆறுதலாக பேசினாலும் சரி, கோபமாக பேசினாலும் சரி, ஏதாவது ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க, பார்க்கலாம். மெட்ரோவை காணுங்க. அது என்ன மேம்பாலம் மட்டும்தான் இருக்குது. அங்கங்கே மெட்ரோ ஸ்டேஷன் தான் கட்டி வச்சுருக்கானுங்க இவனுங்க. நம்ம சென்னை கூட பரவாயில்லைங்க, நிமிஷத்துக்கு கொண்டு வர காணோம். கேரளாங்க, கேரளா கா சிட்டிக்குள்ளேயே போகுது பாருங்கள் ட்ரெயின், சூப்பராக இருக்குது. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. சரியான ஊருங்க, செம்ம நீட்னஸ். ஆனால் நானும் வரும் வரும்னு பார்க்குறேன், மெட்ரோவை மட்டும் காணுங்க. எர்ணாகுளமே வந்துடும் போல். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. போய் சாப்பிடணுங்க, காலையில் சாப்பிட்டது இன்னும் சாப்பிடல, சரியான பசி வேறு. தண்ணி பாட்டில் கூட அன்ரிசீவரில் விற்றுட்டு வர மாட்டானுங்க. வெறும் டீ மட்டும்தான் குடித்தேன். கோயம்புத்தூரில் ஒரு டீ போட்டது தாங்க கடைசி.
கே இப்போ எல்லாம் சின்ன சின்ன அந்த சின்ன ஜேசிபி வந்தோடனே பெரிய ஜேசிபிக்காரங்களுக்கெல்லாம் வேலை போச்சுங்க. எல்லாருமே சொந்தமாகவே வாங்கிட்டாங்க சின்ன ஜேசிபியை. போதுங்க. சே மெட்ரோ விட்டுங்க. இந்த இந்த இது வேறு போய் தொலைய மாட்டேங்குதுங்க. சே சே அங்கே போகுது பாருங்கள். நம்ம தலையை வேகமாக போனாலும் அது பிடிச்சிடலாம். இன்னும் இன்னொன்று வந்துருச்சுங்க மெட்ரோ. ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரு மெட்ரோ இருக்கும் போல். தலையும் போக மாட்டுறாங்க. இது போச்சுன்னா அந்த வண்டியை பிடிச்சிடலாங்க. கொஞ்சம் கூட வேகம் போக மாட்றான். உருட்டினே போகுதுங்க இந்த வண்டி. சரியான உருட்டல். நாலு நாற்பதுக்கெல்லாம் அங்கே எர்ணாகுளம் ரீச் ஆகிடும்னு போட்டிருக்குங்க. ஆனால் இப்போயே மணி நாலு ஐம்பது ஆச்சு. போய் அந்த மெட்ரோவை பிடிச்சாலும் ஜாலியாக சண்டை போட்டு போகலாம். அதையும் பிடிக்க மாட்றாங்க. பில்டிங் பாருங்கள் கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே கேரளாலையும் இப்போ ரொம்ப பெரிய பெரிய பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். போ சரியான பில்டிங்க, செம்மையாக கட்டுறாங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஆனால் அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தால் அது மனசே இல்லைங்க. அப்படியே கிரெயின் இறங்குது பாருங்கள். அப்படியே கீழே இருந்து கல்லை தூக்கி மேலே வைப்பாங்க போல். சரியான ஹைட்டுங்க, செம்ம ஹைட்டாக இருக்குது. இப்போ எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்கே கட்டுறாங்க. இந்த எர்ணாகுளம் ஜங்ஷன் வேறு வேகமாக வந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸ்லோங்க வண்டி, செம்ம ஸ்லோ. கரெக்டாக அஞ்சு மணிக்கு எர்ணாகுளம் வந்துருச்சுங்க வண்டி. வண்டி ஒரு இருபது நிமிஷம் லேட்டுங்க. கரெக்டாக அஞ்சு மணினோடனே எர்ணாகுளம் ரீச் ஆகிட்டோமுங்க. இப்போ ரொம்ப உருட்டுறாங்க. கேரளாக்குள் பார்டர் வந்தோடனே ரொம்ப உருட்ட ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப ஸ்லோங்க. நாலு நாற்பதுக்கே வர வண்டிங்கப்பா. அஞ்சு மணிக்கு தான் ஒரு இருபது நிமிஷம் லேட்டு வண்டி. கொஞ்சோண்டு வேகமாக போனால் கூட போயிடலாங்க. அடுத்து ஒரு ட்ரெயினை பிடிக்கணுங்க. இன்னும் கரெக்டாக இருபது நிமிஷம் தான் இருக்குது. இந்த வண்டி உருட்டு உருட்டு பார்த்தா இப்போதைக்கு போய் சேர மாட்டோம் போல் ஜங்ஷனுக்கு. இருபது நிமிஷம் லேட்டுங்க. சே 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 கொஞ்சம் கேரளா பைஸ் பாருங்கள். இங்கே நம்மளை விட மோசமாக அடிச்சிருக்கானுங்க க மண்டைக்கு கலரு. நம்மளே பரவாயில்லைங்க ஓரளவுக்கு. வந்துருச்சுங்க ஜங்ஷன் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒன் கிலோமீட்டர் இருக்கும். சரியான உருட்டலுங்க. அப்பா எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பில்டிங்கெல்லாம் அழகழகாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. கேரளா பஸ்ஸு நம்ம ஊர் பஸ்ஸோட மோசமாக இருக்குங்க பஸ்ஸு. பஸ் ஸ்டாண்டு வேறு லெவலுங்க, அல்டிமேட்டாக இருக்குது bus stand. This Ernakulam bus ஸ்டாண்டுங்க, அருமையான பஸ் ஸ்டாண்டுங்க. இதுக்கு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டே பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க. தலைவன் நம்ம ஊர் வண்டி நிற்கிது பாருங்கள், அரசு விரைவு பேருந்து கடைசியில் போட்டிருக்காங்க நம்ம ஊர் பஸ்ஸை. கர்நாடகா பஸ் அந்த லாஸ்ட்டில் இருக்குது. அவ்வளோதாங்க, இன்னொரு ஆஃப் கிலோமீட்டர் வந்துட்டோம். எர்ணாகுளம் பஸ் ஸ்டாண்டுங்க, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும் போல். கேரளா பஸ்ஸெல்லாம் சரியான அடி வாங்கியிருக்கும் போலங்க. கொஞ்சம் வேகமாக போனால் நல்லா இருக்குங்க. ஜங்ஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிளாட்ஃபாரம் ரெண்டில் போகுதுங்க நம்ம வண்டி. இங்கே எல்லாமே பாலத்துக்கடியிலேருந்து எல்லாமே நீட்னஸாக இருக்குங்க. இந்த பாத்ரூம் போகிறதெல்லாம் இல்லை கிடையாதுங்க, எல்லாமே நீட்டாக இருக்குது. இப்போ தெய்வமே வந்துட்டேங்க. போய் வேகமாக போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அடுத்து ஈரோடு போகிறோடுங்க. பஸ் ஸ்டாண்டு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு கூட மோசமாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்குது இந்த பஸ்ஸு. அங்கே கரெக்டாக அஞ்சு நாலுங்க ஜங்ஷன் ரீச் ஆகும்போது டைமு. எல்லாம் நம்ம ஊர் பஸ் தாங்க. இது கர்நாடகா. இறங்குறீங்களாண்ணா? எர்ணாகுளம் ஜங்ஷன் மக்களே.
ఆయన మారి ఒకరు ఉండరు. ఏడదాకా పోవాలా?